கன்னி ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். கன்னி ராசியினருக்கு ராசியாதிபதி புதன் பாக்யஸ்தானத்தில் மாதத்தின் முதல் பாதியிலும் ஜீவனஸ்தானத்தில் மாதத்தின் பிற்பாதியிலும் சஞ்சரிக்கவிருக்கிறார். 9க்கு அதிபதி 10இல் சஞ்சரிப்பது யோகமாகும். குடும்பத்தினருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து மகிழ்வீர்கள். உங்களுடைய பொறுப்பு உணர்ந்து அனைவருக்கும் உங்கள் கடமைகளை செய்வீர்கள். தொழிலில் திருப்தி உண்டு. ஜீவனாதிபதி பாக்கியாதிபதியோடு சேர்ந்து மாதத்தின் பிற்பாதியில் ஆட்சியாவதால் தொழிலில் இதுவரை நீங்கள் செய்ய நினைத்த அனைத்து விஷயங்களும் ஏதோ ஒரு தூண்டுதலின் பேரில் உங்கள் எண்ணங்கள் செயலாக்கப்படும். 12ஆம் அதிபதியாகி சூரியன் 9இல் இருப்பது தந்தை வழியில் சில விரயங்களை கொடுக்கும். 6இல் இருக்கும் சனி உத்தியோகத்தில் அதிக வேலைப்பளுவினை கொடுத்தாலும் பொருளாதாரத்தில் குறைவிருக்காது. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமான காலம். இளைஞர்கள் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது ஜாக்கிரதையாக இருக்கவும். 8இல் செவ்வாய் ஆட்சி பெற்று 6இல் அமர்ந்த சனியின் மூன்றாம் பார்வையை பெறுவது விபத்து, கண்டம், அறுவை சிகிச்சை, வயதானவர்களாக இருப்பின் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வயதானவர்கள் உணவில் அக்கறை காட்டவும். லக்னத்தில் இருக்கும் கேது அடிக்கடி சிறிய குழப்பங்கள் கொடுப்பார். சில சமயங்களில் நிராசையுடன் அல்லது திருப்தியற்று காணப்படுவீர்கள். இருப்பினும் குருவின் பார்வையை கேது பெறுவதால் அந்த குழப்பங்கள் பெரிதும் வெளியே தெரியாமல் பார்த்து கொள்வீர்கள். 7ஆம் அதிபதி 9இல் இருப்பதால் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டு. அவர்களோடு புது தொழில் முயற்சிகளில் இறங்குவீர்கள். அல்லது ஏற்கனவே இறங்கியிருந்தால் இப்பொழுது அதில் மேலும் சில முன்னேற்றமான விஷயங்கள் நடக்கும். செவ்வாயின் பார்வை 2ஆம் இடத்திற்கு இருப்பதால் பேச்சில் நிதானம் அவசியம். மொத்தத்தில் கன்னி ராசியினருக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணும் மாதம் இது. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் ஜூன் 1, 2, 6, 9, 10, 11, 15, 16, 20, 21, 23, 24, 25, மேலும் 28, 29. மற்ற ராசிகளுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள் தனித்தனியே அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. கேட்டு பயனடையலாம். இதுபோன்று ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.